அநியாயங்கள் இந்த தேசத்தில் நடக்குதுன்னா யார் மீது வேண்டும் என்றாலும் கேஸ் போடலாம், தப்பு இல்லை. நீதி உங்க பக்கத்துல இருந்தா. ஸோ உங்களுடைய பர்சனல் அட்வொகேட்ஸோ அல்லது உங்களுக்கு தெரிந்த அல்லது நீங்களே நேராக போய் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸை போய் மீட் பண்ணி இந்த மாதிரி தேவையில்லாம நான் வந்து வஞ்சிக்கப்பட்டேன் காவல்துறை அதிகாரியால, நீங்க அதற்கு ஒரு நடவடிக்கை எடுங்க, அப்படி ஆதாரத்தோட போய் நில்லுங்க. அவ்வாறு நிற்கும் பட்சத்துல உங்கள் மீது நியாயம் இருக்குங்கிற பட்சத்துல நிச்சயமாக அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தண்டிக்கப்படுவார்களே. ஆனால் இது போன்ற குற்றங்கள் சாமானியர்களுக்கு நடக்கவே நடக்காது.
என்ன முறைக்கிறீங்க? என்ன முறைக்கிற? இவர்கிட்ட அப்படியா பேசுறேன் நானு?
அதே சமயத்துல வைரமுத்துவினுடைய ஒரு அழகான ஒரு வரி எனக்கு ஞாபகம் வருது. தேசத்தில் பற்றிய தீ அவன் தேகத்தில் பற்றும் வரை அவன் கவலைப்படுவதில்லை. அதாவது சமூகத்தில் பற்றிய தீ தன் சட்டை பையில் பற்றும் வரை அவன் கவலைப்படுவதில்லை. அதுதானே உண்மை, அப்படித்தானே இருக்கு. இப்போ எவனுக்கோ ஒரு பிரச்சனை நடக்குது, நம்ம ஏன் பேசணும்னு கடந்து போகாம ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அது போலீஸ் அதிகாரி இல்ல, அவர் சிஎம்மாவே இருந்தாலும் சரி, போய் நின்னு என்ன என்ன நடக்குது அப்படிங்கிறத கேளுங்க. எல்லாருடைய போன்லயுமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேமரா இருக்கு இல்லையா, ஆன் பண்ணிட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கேமரா ஆன் பண்ணிட்டு போய் நில்லுங்க, கேள்வி கேளுங்க. வாய்மையே வெல்லும் என்பதுதான் நம்மளுடைய